வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். காஷ்மீரே இப்போ அலற ஆரம்பிச்சிருக்கு. அங்கே கடுமையான தாக்குதல் நடக்குது. அதுவும் திடீர் திடீர்னு கடுமையான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைதியான பகுதியில் அலறல் சத்தம் கேட்டிருக்கு. இதனால கடும் கோபத்தில் இந்தியா இருக்காங்க. நம்முடைய இராணுவமும் பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த செய்தி இப்படி இருக்குன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இந்தியா மேல நடந்திருக்கு. இதனால கடுமையான கோபத்தில் இந்தியா இருக்காங்க. உச்சக்கட்ட பரபரப்பு தொற்றி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதுதான் இந்தியா, இதுதான் இந்தியாவுடைய படை அப்படின்னும் தாக்க வந்த ட்ரோன்களுக்கு கடுமையான பதிலடி கொடுத்துருக்காங்க நம்முடைய இந்திய படைகள். அது என்ன இந்த அதிரடியான சம்பவத்தெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோக்களை நீங்கள் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வன்முறையே நடக்காத மிகவும் அமைதியான பகுதியில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியை மசூதியில் வச்சே பயங்கரவாதிகள் சுட்டு கொலை செய்த சம்பவம் இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாராமுல்லா மாவட்டம் உரி பகுதியை அடுத்து அமைஞ்சிருக்கிறது கான்முல்லா பகுதி. துப்பாக்கி குண்டுகள், வெடிகுண்டு சத்தங்களும் நிறைந்த ஜம்மு காஷ்மீர்லேயே மிகவும் அமைதியான பகுதி எதுனா இதுதான் சொல்லப்படுது. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த பகுதியில் எந்த விதமான வன்முறை சம்பவங்களும் பயங்கரவாதிகள் ஊடுருவலும் நடைபெற்றதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அமைதியான பகுதியில் இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இந்த பகுதியில் ஓய்வு பெற்ற மூத்த காவல் கண்காணிப்பாளர் முகமது ஷாபி மிர் அப்படிங்கிறவர் வசிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இவர் அந்த பகுதியில் இருக்கும் மசூதிக்கு இன்னைக்கு அதிகாலையில தொழுகைக்காக போயிருக்கிறாரு. அப்போது அடையாளம் தெரியாத பயங்கரவாதிகள் மசூதி அப்படின்னு கூட பார்க்காம அதற்கு உள்ளேயே வச்சு அவரை கொடூரமாக சுட்டு கொலை செஞ்சிருக்கும் சம்பவம் இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து ஜம்மு காஷ்மீர் காவல்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் முகமது ஷாபி மிர் சீரியல் உள்ள உரியை அடுத்த கான்முலா கிராமத்துல சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த பகுதியில கடந்த பத்து ஆண்டுகளாக பெரிய அளவுல வன்முறை மற்றும் பயங்கரவாத சம்பவங்கள் ஏற்படல. பயங்கரவாதிகள் கான்முல்லா பகுதியில் உள்ள மசூதியில தொழுகையில் ஈடுபட்டு இருந்த ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியான முகமது ஷபி மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. படுகாயம் அடைந்த அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்தார் அப்படின்னு விளக்கியிருக்காங்க. பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்ட ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி ஷபி மிர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல எஸ்எஸ்பியாக இருந்து ஓய்வு பெற்றாரு. இவர் ஜம்மு காஷ்மீர் பள்ளத்தாக்குடைய மிகவும் அமைதியான பகுதிகளில் ஒன்று வசிச்சுட்டு வந்திருந்தாலும் அவருக்கு அப்படின்னு தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி இருந்திருக்கிறாங்க அப்படின்னு காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அண்மையில் அவருடைய தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி திரும்ப பெறப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றது. இன்னைக்கு காலையில பயங்கரவாத தாக்குதல் நடந்த உடனே ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மற்றும் இந்திய ராணுவத்துடைய கூட்டுக்குழு எஸ்எஸ்ஐ முகமது ஷாபியை கொலை செய்த பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கும் இடத்தை சூழ்ந்திருக்காங்க. விரைவில் அவர்கள் கைது செய்யப்படலாம் அப்படின்னும், இல்லை அப்படின்னா அவர்களை சுட்டு பொசுக்குவோம் அப்படின்னு போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் நம்முடைய இந்திய ராணுவத்தினர் வந்து வேன்ல போயிட்டு இருந்தாங்க. அந்த வேனை குறி வச்சு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துனாங்க. அதுல அஞ்சு பேரை நம்ம இழந்தோம். இப்படி காஷ்மீர் முழுக்க பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த மாதிரியான தாக்குதல் சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அதற்கு நம்முடைய இராணுவமும் கடுமையான பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. இருந்தாலும் இனியும் நம்முடைய தரப்புல இருந்து எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு.
அதனால விரைவில் அத்தனை பயங்கரவாதிகளையும் எவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கள சாகடிக்க முடியுமோ, கொல்ல முடியுமோ, என்கவுண்டர் போட முடியுமோ போட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. விரைவில் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். இனி இந்தியாவை தொட்டா பயங்கரவாதிகளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத India புரிய வைக்க வேண்டும், புரிய வைக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோட இருக்கலாம். இதைத் தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான தாக்குதல் சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். செங்கடல் பகுதியில இந்திய கொடியுடன் வந்த டேங்கர் கப்பல் மீது ஹவுதி குழுக்கள் தாக்குதல் நடத்தியதாக பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. உலக அளவிலான வணிகம் அப்படிங்கிறது எப்போதும் கப்பல்களை சார்ந்துதான் இருக்கு. மற்ற போக்குவரத்தை காட்டிலும் கப்பல்களில் சரக்குகளை எடுத்து செல்வது விலை குறைவு அப்படிங்கிறதுனால தான் இது முக்கியமானதாக இருக்கு. கப்பல் வணிகம் வந்து சில நாட்கள் நிறுத்தப்பட்டாலே சர்வதேச வர்த்தகம் வந்து கடுமையாக பாதிக்கும். இதற்கு ஒரு சிறு உதாரணம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சூயஸ் கால்வாய் விபத்து. அங்கே கப்பல் ஒன்று சில நாட்கள் சிக்கியதே சர்வதேச வர்த்தகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அது சரியாகவே பல வாரங்கள் ஆச்சு. அதே நேரம் வணிக கப்பல்களை குறிவச்சு நடத்தப்படும் தாக்குதல்களும் சமீப காலங்களாக அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக ஏமன்ல இருக்கும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி படை செங்கடல்ல வரும் கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்துவதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்திய கொடியுடன் சென்று கொண்டிருந்த எண்ணெய் டேங்கர் கப்பல் ஒன்று செங்கடல்ல ஏமனுடைய ஹவுதி படையால தாக்கப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. ஹவுதி இந்த டேங்கர் கப்பலை நோக்கி ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியதாக அமெரிக்க ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. ஏமனுடைய நேரப்படி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக அமெரிக்கா தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்த தகவல் கிடைத்தவுடன் அமெரிக்க போர்க்கப்பலான லாபோன் இதற்கு உதவியதாக தெரிகிறது. அமெரிக்க போர்க்கப்பல் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. நல்ல வாய்ப்பாக இந்த ட்ரோன் தாக்குதல் வலிமையான ஒன்றாக இல்லை, இதனால இங்கே பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மற்றொரு கப்பலான எம் வி பிளாமனன் அப்படிங்கிற நார்வே கப்பலையும் ஹவுதி குழு தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் ரசாயன எண்ணெய் டேங்கர் கப்பலான பிளாமனன் அந்த தாக்குதலிருந்து நூலிலேல தப்பியிருக்கு. இதுல சேதம் எதுவும் ஏற்படலை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் தெற்கு செங்கடல்ல நின்றிருந்த அமெரிக்காவுடைய டெஸ்ட்ராயர் கப்பலை நோக்கியும் நான்கு ட்ரோன்கள் ஹவுதி பகுதியிலிருந்து பாய்ந்திருக்கு. அதை அமெரிக்க ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக சொல்லப்படுது. இந்த தாக்குதல்கள் அக்டோபர் பதினேழு முதல் அங்கு அதிகரிச்சுட்டு வருது. அக்டோபர் பதினேழு தேதிக்கு அப்புறம் அங்கு நடக்கும் பதினாலு மற்றும் பதினஞ்சாவது தாக்குதல்கள் இதுவாகும். இது போன்ற சம்பவங்கள் அங்கே அதிகரிச்சுட்டு வருவது அங்கு பதற்றத்தை அதிகப்படுத்திட்டு இருக்கு. ஏமனுடைய பெரும் பகுதி ஹவுதி கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஈரானுடைய ஆதரவுடன் இயங்கும் ஹவுதிகளால சமீப காலமாக செங்கடல்ல பதற்றம் ஏற்பட்டிருக்கு. செங்கடல்ல தெற்கு முனையில இருக்கும் பாப் அல் மண்டப் ஜலசந்தி வழியாக செல்லும் கப்பல்கள் மீதான ஹவுதிகளுடைய தாக்குதல்கள் வந்து சர்வதேச வர்த்தகத்தை பாதிக்கும் ஆபத்தும் இருக்கு. சமீபத்துல பிரிட்டனும் கூட இது போன்ற ஆளில்லா விமானம் மூலம் அங்கே தாக்குதல் நடத்திட்டு வருவது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே இது போன்ற தாக்குதல் சம்பவங்களை கட்டுப்படுத்த அமெரிக்கா வந்து ஒரு கூட்டணியை உருவாக்குச்சு. வெறும் மூணு நாட்கள்ல சுமார் பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள் இதுல இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது.
இப்படி ஹவுதி குழுக்கள் வந்து தாக்குதல் நடத்திட்டு வந்தாங்க இல்லையா, இதை திறம்பட எதிர்த்து இதுதான் India அப்படின்னு கெத்து காமிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அரபிக்கடல் அருகே வணிக கப்பல் மீது தாக்குதல் நடந்த நிலையில இந்திய கடலோர காவல் படையுடைய விக்ரம் கப்பல் இருக்கு இல்லையா, அதுக்கு கடுமையான பதிலடி கொடுத்தும் பாதுகாப்புக்காக போயிருக்கு. இஸ்ரேல் ஹமாஸ் போர் சர்வதேச அளவுல பல சிக்கல்களை உருவாக்கிட்டு வருது. குறிப்பாக சமீப காலமாக செங்கடல் அல்லது அதன் அருகே செல்லும் கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்கு. நேற்று எம்பி செம் புளூட்டோ அப்படிங்கிற வணிக கப்பல் அரபிக்கடல்ல சென்று கொண்டிருந்த போது அதன் மீது ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இது பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில இந்திய கடலோர காவல் படையுடைய விக்ரம் கப்பல் அந்த வணிக கப்பலை பாதுகாப்பாக அழைத்து போயிருக்கு. மும்பைக்கு செல்லும் அந்த கப்பல் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள் அதன் இலக்கை அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குஜராத் கடற்கரை அருகே எம்பி செம் புளூட்டோ மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அந்த ட்ரோன்கள் ஈரானில் இருந்து வந்ததாக அமெரிக்கா தெரிவிச்சிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதலால அந்த கப்பல்ல தீ விபத்தும் ஏற்பட்டிருக்கு. தீ விபத்தால் கப்பலுடைய தானியங்கி அடையாள அமைப்பு செயலிழந்திருக்கு. இதனையடுத்து இந்த சம்பவத்துக்கு உடனடியாக பதிலளித்த இந்திய கடலோர காவல்படை அதன் டார்னியர் கண்காணிப்பு விமானத்தை அங்கே அனுப்பியிருக்காங்க. கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து புறப்பட்ட அந்த கப்பல் மங்களூர் துறைமுகத்துக்கு சென்று கொண்டிருந்தது. அப்போது குஜராத் துறைமுகம் அருகே சனிக்கிழமை எப்போ இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இதனையடுத்து இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படையினர் உடனடியாக பாதுகாப்புக்கு அங்கே விரைஞ்சிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்திய கடற்படை போர்க்கப்பலான ஐஎன்எஸ் மோர்முகவ் சம்பவ இடத்துக்கு வந்து தாக்குதல் குறித்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதல்னால கப்பல் சேதமடைஞ்சிச்சு அப்படின்னாலுமே கூட அதிர்ஷ்டவசமாக அனைத்து பணியாளர்களும் பாதுகாப்பாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனையடுத்து ட்ரோன் தாக்குதல் குறித்து அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. முதற்கட்டமாக இது நீண்ட தூரத்திலிருந்து ஏவப்பட்டதா இல்லை அருகே மற்றொரு கப்பலிருந்து ஏவப்பட்டதா அப்படிங்கிற குறித்த விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. அருகே இருக்கும் மற்ற கப்பல்கள் குறித்தும் இந்திய கடற்படை உன்னிப்பாக ஆய்வு செஞ்சுட்டு வர்றாங்க. இது தொடர்பாக பென்டகனுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, எம்வி கெம் புளூட்டோ மீதான தாக்குதல் ஈரானிலிருந்து நடத்தப்பட்டிருக்கு. லைபீரியா கொடியுடன் இயங்கிய இந்த போர்க்கப்பல் ஜப்பானுக்கு சொந்தமானது. மேலும் நெதர்லாந்து நிறுவனம் இந்த ரசாயன டேங்கர் கப்பலை இயக்கிட்டு வருது. இந்திய கடற்கரையிலிருந்து சுமார் இருநூறு கடல் மைல் தொலைவில் இருந்தபோது இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வர்த்தக கப்பல் மீது ஈரான் நடத்திய ஏழாவது தாக்குதல் இதுவாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எம்வி கெம் புளூட்டோ கப்பல்ல தீ பத்திருச்சு அப்படின்னு தகவல் கிடைச்சதுமே மும்பையில் இருக்கும் இந்திய கடலோர காவல்படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையம் வந்து விரைந்து செயல்பட்டிருக்காங்க. முதல்ல கப்பலை தொடர்பு கொண்டு உயிர் சேதம் எதுவும் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க. மேலும் தேவையான அனைத்து உதவிகளும் கிடைப்பதையும் உறுதி செஞ்சாங்க. கப்பல்ல ஏற்பட்ட சிறு சிக்கல்களும் சரி செய்யப்பட்ட நிலையில அது மும்பைக்கு போகுது. இந்த தாக்குதல் சம்பவம் அந்த பிராந்தியத்துல பதற்றத்தை அதிகரிக்குது. இஸ்ரேல் ஹமாஸ் தாக்குதலை தொடர்ந்தே அங்கு பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இந்த வணிக கப்பல் மீதான ட்ரோன் தாக்குதல் அப்படிங்கிறது கப்பல்கள் எந்த அளவுக்கு ஆபத்தாக இருக்கிறது அப்படிங்கிறதே காட்டுது அப்படின்னு பல வல்லுநர்களும் சொல்றாங்க. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு கடைசியான விஷயம், பிரதமர் Modi அவர்கள் வந்து China வை அதிர வச்சிருக்கிறாரு. மேல என்ன சொல்றாருன்னா, China கூட போயெல்லாம் India வை எங்களை போய் ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க அப்படின்னு அதிரடி காமிச்சிருக்கிறாரு. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தனியார் ஊடகத்துக்கு பிரதமர் Modi அவர்கள் பேட்டியளிக்கும் போது என்ன சொன்னார்னா, நாடு முழுவதும் மக்களுடைய பங்களிப்போடு தூய்மை India திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுது.
இதன் மூலம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உலக நாடுகள் ஒன்றை ஒன்று சார்ந்து செயல்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாட்டுடைய நலனை முன்னிறுத்தி வெளியுறவு கொள்கைகளை கடைபிடிக்கிறோம். India அமெரிக்கா இடையிலான உறவு வலுவடைஞ்சிட்டு வருது. போர்னால பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனத்துடைய காசா பகுதி மக்களுக்கு முழு அளவுல நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். இரண்டு நாடுகள் திட்டத்தின் மூலம் பாலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் அப்படிங்கிறதுல India வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அந்த பிராந்திய தலைவர்களுடன் தொடர்புல இருக்கிறேன். பாலஸ்தீனத்தில் அமைதியை ஏற்படுத்த தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்வோம். இந்தியாவுடைய பொருளாதாரம் வெளிநாட்டு முதலீடுகளை சார்ந்திருக்கு, பலவீனமான நிலையில இருக்கு அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல மோர்கன் ஸ்டான்லி ஆய்வறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டது. பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இந்தியாவுடைய பொருளாதாரம் அதிவேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. தற்போது உலகின் அஞ்சாவது பெரிய பொருளாதார நாடு அப்படிங்கிற நிலையை எட்டியிருக்கிறோம். அடுத்த சில வருஷத்துல மூணாவது பெரிய நாடு அப்படிங்கிற நிலையை எட்டுவோம். வரும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள வளர்ச்சியடைந்த நாடாக உருவெடுப்போம். China வுடன் இந்தியாவை ஒப்பிடவே கூடாது. அதற்கு பதிலாக இதர ஜனநாயக நாடுகளுடன் இந்தியாவை ஒப்பிடலாம். ஒரு காலத்துல உலகின் பல்வேறு பகுதிகளில் பார்சின மக்கள் பெரும் இன்னல்களை சந்திச்சாங்க. அவர்கள் இந்தியாவில் தஞ்சமடைஞ்சு மகிழ்ச்சியாக வளமாக வாழ்றாங்க. இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக எந்தவித பாகுபாடும் காட்டப்படுவது இல்லை அப்படிங்கிறத பார்சின மக்களின் மூலம் உறுதி செய்யப்படுது. எங்களுக்கு எதிராக நாள்தோறும் விமர்சன கணைகள் வீசப்படுது. நாளிதழ்களின் தலையங்கம், தொலைக்காட்சி சேனல் விவாதங்கள், சமூக ஊடகங்கள் வாயிலாக விமர்சனங்கள் குவிஞ்சிட்டு வருது. விமர்சிப்பதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு. அதே நேரம் இந்திய ஜனநாயகத்துக்கு இழுக்கை ஏற்படுத்தும் வகையில விமர்சனங்களை முன்வைப்பது மிகுந்த கவலை அளிக்குது. ஜனநாயகம் பன்முகத்தன்மையை இந்திய மக்கள் கட்டி காப்பாற்றிட்டு வர்றாங்க. அவற்றை சீர்குலைக்கும் வகையில கருத்துக்களை கூறுவதை ஏற்க முடியாது. India வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் மோசமான எதிர்காலத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் எச்சரிக்கை விடுத்தாங்க. அவர்களுடைய கணிப்பு தற்போது பொய்யாகிவிட்டது. அதனால China ல எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, China வோடையெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பேசாதீங்க, China ஒவ்வொரு முறையும் எங்களை பத்தி குறை சொல்லிட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லி China வுக்கு சரியான சமட்டடியை கொடுத்திருக்கிறாரு நம்முடைய பிரதமர் திரு Narendra Modi அவர்கள். சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.